இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. காலை கதிரவன் தன் செந்நிற கோடுகளை பூமியில் பதிக்க திட்டமிட்டு அவன் வேலையை அழகாக செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது திடீரென்று போன் அடிக்கவும் போர்வைக்குள் இருந்து வெளிவந்தவன் மிடுக்கான தோற்றத்தோடு எழுந்து அமர்ந்து போனை காதில் வைத்தான். நம் கதையின் நாயகன் சூரிய பிரகாஷ் என்ற Surya. Hello boss, good morning. இங்க கம்பெனில மீட்டிங்க்கு எல்லாரும் வந்துட்டாங்க. நீங்க வரலன்னு தான் எல்லாரும் ரொம்ப கோவமா இருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க பாஸ். சரி பிரகாஷ், போனை வை, நான் கிளம்பி வரேன் என்று போனை வைத்தவன் கம்பீரமாக எழுந்து நேராக குளியல் அறைக்கு சென்று குளித்து முடித்து வெளியே வந்தவன் அவன் தாய் எடுத்து வைத்திருந்த ஆடைகளை அணிந்து கொண்டு ஒரு முறை கண்ணாடி முன் நின்று தன்னையே மேலிருந்து கீழ்வரை ரசித்து பார்த்து மீசையை முறுக்கியவன் வேகமாக கீழே இறங்கி வந்து கொண்டிருந்தான். அவன் இறங்கி வரும் தோரணையும் அழகையும் கண்டு அவனது அம்மா பிரபாவதி கண்கொட்டாமல் மகனை ரசித்துக் கொண்டிருந்தாள். கீழே இறங்கி வந்தவன், அம்மா என்ன இன்னைக்குதான் என்ன ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி இப்படி பாத்துட்டு இருக்கீங்க? என் பையன் என்னன்னே தெரியலடா, என் கண்ணுக்கு தினம் தினம் அழகாயிட்டே போற மாதிரி இருக்கு என்று சொல்லவும் அங்கே சோஃபாவில் உட்கார்ந்து பேப்பர் படித்து கொண்டிருந்த சூர்யாவின் தந்தை கைலாஷ், ஆரம்பிச்சிட்டீங்களா? காலையிலேயே அம்மாவும் பையனும் உங்களோட அலப்பறைக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு போங்க என்று கூறியதும், ஆமாப்பா கரெக்டா சொன்னீங்க, இந்த அம்மா ரொம்ப மோசம், எப்ப பாரு இந்த அண்ணாவை தான் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க, என்னை கண்டுக்கிறதே இல்லப்பா என்று கூறிக்கொண்டே வந்த காவியாவை பார்த்த கைலாஷ், இதெல்லாம் இன்னைக்கு நேத்து நடக்கிறதாடா செல்லம், எப்பவுமே இந்த வீட்டுல நடக்கிறது தானே, சரி விடு, அதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணலாமா என்றதும், அதனாலதான்ப்பா நானும் பேசாம அமைதியா போறேன் என்று அவள் அண்ணனை பார்த்து ஒரு முறுக்கு முறுக்கி விட்டு டைனிங் டேபிள் சென்று அமர்ந்தாள். உடனே அவரது தாய், அவங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லை, நீ வாப்பா சாப்பிடலாம். இல்லம்மா, எனக்கு ஆபீஸ்ல ஒரு அர்ஜென்ட்டான வேலை இருக்கு, நான் வெளியில பாத்துக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க என்று சொல்லவும், என்ன சூர்யா, இன்னைக்கு உனக்காக பிடிச்சதெல்லாம் அம்மா பார்த்து பார்த்து சமைச்சு வச்சிருக்கேன் தெரியுமா, நீ என்னடான்னா ஒரு வாய் கூட சாப்பிடாம போறேங்கிற என்று முகத்தை சோகமாக வைத்ததும், சரிம்மா நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பா நான் சாப்பிட்டு தான் போவேன் என்று கூறி டைனிங் டேபிளில் அமர்ந்து தன் தாய் கொடுத்த உணவுகள் அனைத்தையும் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு முடித்தான். பிறகு எழுந்து கையை கழுவி விட்டு, ஓகேமா நான் கிளம்புறேன் என்று கூறியவன் தங்கச்சியின் தலையில் ஒரு கொட்டு வைத்துவிட்டு வரேவாளு என்றதும், டேய் அண்ணா எதுக்குடா இப்ப என்ன அடிச்ச? ஆ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன கலாச்சல்ல, அதுக்கு தான் இந்த அடி என்று கூறிவிட்டு பாய்ப்பா என்று சொல்லிவிட்டு வேகமாக வெளியே சென்றான். என்னடா நம்ம ஹீரோ இவ்வளவு சாஃப்டா இருக்கானே அப்படின்னு நினைச்சு நீங்க ஒரு நிமிஷம் தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. அவன் பயங்கர கோவக்காரன், அவனை கண்டாலே ஆபீஸ்ல எல்லாருமே நடுங்குவாங்க. வீட்டுல மட்டும்தான் அவன் இப்படி இருப்பான். வீட்டை விட்டு வெளியே போயிட்டானா அவன் வேற ஒரு சூர்யாவா மாறிடுவான். பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அதுக்குள்ள நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு வந்துடலாம். கமலி, தூங்கி எந்திரிச்சிட்டியாடி என்று கத்திக்கொண்டே வந்தாள் அவரது தாய் பாரதி. அதுவரை இழுத்து போர்த்தி கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தவள் தாயின் சத்தம் கேட்கவே தலை தெறிக்க ஓடி பாத்ரூமுக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டாள். மகளின் அறைக்குள்ளே வந்த பாரதி, கமலி எந்திரிச்சிட்டியா என்று குரல் கொடுக்கவும், ஆமா எந்திரிச்சிட்டேம்மா, குளிச்சிட்டு இருக்கேன். சரி சீக்கிரம் வா, காலேஜுக்கு நேரமாச்சு. நீங்க போங்க, நான் வரேன் என்று கூறிவிட்டு வேக வேகமாக குளித்துவிட்டு வெளியே வந்தவள் அலங்காரம் செய்யும் போது கண்ணாடி முன் நின்று தன்னையே ஒரு நிமிடம் கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் கண்கள் பார்க்கும் அனைவரையும் வசீகரித்து அவர்கள் வசம் இழுக்க செய்யும். அந்த அளவுக்கு மிகவும் அழகான கண்கள். பால் நிறத்தில் இருக்கும் அவளுக்கு அழகில் எந்த குறையும் இல்லை என்பது போல கடவுள் அனைத்தையும் கச்சிதமாகவே செதுக்கியிருந்தார். அழகாக தயாராகி முடித்த பின் வேகமாக கீழே இறங்கி வந்தவள், மா என்ன டிஃபன் பண்ணியிருக்கீங்க? ஏன் அதை கேட்டுட்டு தான் சாப்பிடுவியா? இல்லைன்னா சாப்பிட மாட்டியோ? இல்ல சாப்பிட்றதுக்கு முன்னாடி தெரிஞ்சா சாப்பிடலாமா வேண்டாம்னு யோசிப்பேன். அடிங்க, வர வர உனக்கு வாய் ரொம்ப அதிகமாயிடுச்சு. எல்லாம் உங்க அப்பா கொடுக்கற செல்லம் தான், அவரை ரெண்டு போட்டா எல்லாம் சரியாயிடும் என்று பாரதி கத்தி கொண்டிருக்கும் பொழுதே, நான் என்ன இப்ப தப்பு பண்ணிட்டேன், காலையிலேயே எதுக்கு என்ன வம்புக்கு இழுக்கிற என்று கேட்டுக்கொண்டே கண்ணன் வந்து சாப்பாட்டு மேசையில் அமர்ந்தார். என்ன தப்பு பண்ணீங்களா? பாருங்க, கொஞ்சம் கூட பெரியவங்கள மதிக்கவே மாட்றா, அந்த மாதிரி வளர்த்து வச்சிருக்கீங்க. உங்க பொண்ணை செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கீங்க. இப்படியே இருந்தா போற இடத்துல நம்ம தலை குனிஞ்சுதான் நிக்கணும் அவங்க முன்னாடி என்றதும், என்ன பாரதி, இங்க இருக்கிற வரைக்கும் தானே சந்தோஷமா இருக்க போறா, இருந்துட்டு போகட்டுமே, அதுக்குள்ளேயே ஏன் அவளை டார்ச்சர் பண்ற? எது நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கா? நாளைக்கு இவ்வளவு ஒரு இடத்துல கட்டி கொடுத்துட்டு அவங்க கேள்வி கேட்கும் போது கையை கட்டிக்கிட்டு நீங்க நில்லுங்க. அப்போ எதா இருந்தாலும் அவ அப்பா கிட்ட பேசிக்கோங்க, எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு நான் மட்டும் கம்முன்னு நின்னுக்குவேன், பரவாயில்லையா என்று பாரதி கோபமாக கூறவும், சரி சரி, ஏன் காலையிலேயே டென்ஷன் ஆகுற, சிரிச்ச முகத்தோட எல்லாரையும் வழி அனுப்பணும், இப்படி மூஞ்ச வச்சிருப்பாங்க என்று அவர் சொன்னதும் சட்டென்று அவளுடைய முகத்தில் இருந்த கோபம் தணிந்தது. ஆமா, இந்த ஆகாஷ் எங்க போனா, இன்னும் அவன ஆளையே காணோம் என்று கண்ணன் கேட்டதும், அவனுக்கு இன்னைக்கு ஆபீஸ்ல ஏதோ முக்கியமான வேலை இருக்குதான், அதனால காலையிலேயே எழுந்து நேரத்திலே கிளம்பிட்டான். உங்க பொண்ணு மாதிரி சோம்பேறியா என் பையன், அவன் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார மாதிரி வேலை செய்வான் என்றதும், சரி சரி, காலையிலேயே உன் பையனோட புராணத்தை ஆரம்பிச்சிட்டியா, டிஃபன் எடுத்து வை எங்களுக்கு என்று கண்ணன் கூறியதும், ஆமாப்பா, இந்த அம்மாங்களுக்கு எல்லாம் என்னதான் பிரச்சனையோ, இந்த ஆம்பளை பிள்ளைங்களை தான் பிடிக்குது, அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைங்களை பெத்துக்கிறாங்க என்று கமலி கேட்டதும், போதும் கமலி, வாயை மூடிட்டு கம்முன்னு அமைதியா சாப்பிட்டுட்டு காலேஜ் கிளம்புற வழியை பாரு என்று பாரதி சொன்னதும், இருக்கட்டும் இருக்கட்டும், காலேஜ் முடியறதுக்கு இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்படியே வந்து என்ன காலையில எழுப்புனீங்க, நான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன். பத்து மணி வரைக்கும் நான் நிம்மதியா தூங்குவேன் என்று அவள் கூறியதும், தூங்குவடி தூங்குவ, ஒழுங்கா காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் ஒண்ணு வீட்ல இருந்து சமையல் வேலை வீட்டு வேலையெல்லாம் கத்துக்கிற வழியை பாரு, அப்படி இல்லையா ஒரு வேலைக்கு போற வழியை பாரு. அதை விட்டுட்டு பத்து மணி வரைக்கும் தூங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்காத, நான் அதுக்கெல்லாம் விட மாட்டேன் என்று அவள் கூறியதும், அப்பா பாருங்கப்பா இந்த அம்மாவை, காலேஜ் போகும்போது இந்த மாதிரி தான் இம்சை பண்றாங்க, காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமாவது என்னை ஃப்ரீயா இருக்க விட மாட்டேன்னு இப்பவே சொல்றாங்க, நான் என்ன பண்றது? ஏன்பா நீங்க அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணீங்க? வேற ஏதாவது நல்ல அம்மாவா பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல. என்னம்மா பண்றது, உங்க அம்மா தான் என் தலையில விதிச்சு இருக்கு, அதை யாரால மாத்த முடியும் சொல்லு பாப்போம். போதும் போதும், காலையில அப்பா உங்க பொண்ணுக்கும் என்ன வம்பு கிழக்கலன்னா தூக்கமே வராதே. சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு கிளம்புற வழியை பாருங்க, எனக்கு தலைக்கு மேல வேலை கிடக்கு என்றதும் அப்பா கமலியை பார்த்து, சாப்பிட்டியா கமலி, வா எழுந்து ஓடிடலாம், இதுக்கு மேல இருந்தோம்னா உங்க அம்மா நம்மள அடிச்சாலும் அடிச்சிருவா, வா ஓடிடலாம். ஆமாப்பா என்று வேக வேகமாக இருவரும் எழுந்து கையை கழுவிவிட்டு வெளியே சென்றனர். பின்னாலேயே வந்த பாரதி தன் கணவனிடம் அவருக்கான சாப்பாட்டை கொடுத்துவிட்டு மகளிடம் லஞ்ச் பாக்ஸை கொடுத்துவிட்டு, பார்த்து கவனமா போயிட்டு வா கமலி, காலேஜ் முடிஞ்ச உடனே நேரா வீட்டுக்கு வந்துடணும் சரியா? சரிம்மா, நான் வேற எங்கேயும் போக மாட்டேன், நேரா வீட்டுக்கு தான் வருவேன்னு உங்களுக்கு தெரியும்ல, இருந்தாலும் டெய்லி இதே பாட்டே பாடிக்கிட்டு இருக்கீங்க. என்னம்மா பண்றது, என்னோட கஷ்டம் பயம் எல்லாம் உனக்கு இப்ப புரியாது. நாளைக்கு நீ ஒரு குழந்தை பெத்து அந்த குழந்தைகிட்ட இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருப்பல்ல, அப்பதான் அம்மாவோட கஷ்டம் என்னங்கிறது உனக்கு புரியும். சரி சரிம்மா, அதுக்கெல்லாம் இன்னும் எவ்வளவோ வருஷம் இருக்கு, இப்போ மணியாச்சு, நான் கிளம்புறேன், பாய்மா பாய்ப்பா என்று கூறிவிட்டு வேகமாக தன் வண்டியை ஸ்டார்ட் செய்து கிளம்பினாள். அவள் சென்ற பின்பு கண்ணன் பாரதியிடம், பாரதி ஏன் கமலிக்கிட்ட எப்பவுமே கடுமையா நடந்துக்கிற, பாசமா ரெண்டு வார்த்தை பேசினா என்ன குறைஞ்ச போயிட போற என்று கேட்டவரிடம், எனக்கும் அவ மேல பாசம் எல்லாம் இருக்குதுங்க, நீங்களும் அவளுக்கு ரொம்ப பாசம் கொடுக்குறீங்க, அவ அண்ணனும் அவளை தலை மேல தூக்கி வச்சுட்டு ஆடுறான், யாராவது ஒரு ஆளாவது அவகிட்ட கண்டிப்பா இருந்தாதான் அவ மனசுலயும் கொஞ்சம் பயம் இருக்கும், அவளும் பார்த்து பக்குவமா நடந்துக்குவா, வயசு பொண்ண வீட்டுல வச்சிருக்கிறது வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்கிறதுக்கு சமம் என்று சும்மாவா சொன்னாங்க என்றதும் அவ சொல்றதும் நியாயம்தான் என்பது உரைத்தது. இருந்தாலும் தன் மகளை கண்டித்து அவரால் வளர்க்க முடியவில்லை. சரி பாரதி, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு கண்ணனும் அலுவலகத்திற்கு புறப்பட்டு சென்றார். நேராக கல்லூரிக்கு சென்ற கமலி காலேஜ் வாசலிலேயே தனது தோழி ரேகா காத்து கொண்டிருப்பதை பார்த்து வண்டியை நிறுத்தியவள், என்னாச்சு ரேகா, ஏன் உள்ள போகாம இங்கே நின்னுட்டு இருக்க?
வா கமலி, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோமே. சரி வா என்று வண்டியை இறங்கி தள்ளிக்கொண்டே சென்று பார்க்கிங் செய்துவிட்டு இருவரும் கல்லூரிக்குள் நுழைந்தனர். சரி ஏண்டி லேட்டு என்று ரேகா கேட்டதும், வழக்கம் போல எங்க அம்மாதான் அட்வைஸ் மழைய பொழிஞ்சி டார்ச்சர் பண்ணிட்டாங்கடி என்று அலுத்து கொண்டவளிடம், கமலி அப்படியெல்லாம் சொல்லாதடி, அம்மா எது சொன்னாலும் அது உன் நல்லதுக்கு தான் இருக்கும் என்று ரேகா கூறியதும், அம்மா தாயே நீயும் ஆரம்பிச்சிடாதம்மா, வீட்டுல தான் ஒரு பாரதியை சமாளிக்க முடியலன்னா காலேஜுக்கு வந்தா இங்கேயும் அதே மாதிரி இன்னொரு பாரதி, என்ன கொடுமடா இது என்று அவள் சொல்லவும் சிரித்து விட்டாள் ரேகா. நீ இருக்கியே கமலி, சரி வா நம்ம உள்ள போலாம் என்று கிளாஸுக்கு சென்றனர். அதே நேரம் அலுவலகத்திற்குள் நுழைந்த சூர்யாவை பார்த்து அனைவரும் நடுங்கினர். ஐயோ, இன்னைக்கு யார் சார் கிட்ட திட்டு வாங்க போறாங்களோ தெரியலையே என்று ஒவ்வொருவரும் புலம்பிக் கொண்டே இருந்தனர். ஏனென்றால் ஒரு சிறிய தவறு நடந்தால் கூட தன் பார்வையாலேயே எதிரில் இருப்பவர்களை பொசுக்கி விடுபவன். அதற்கு பயந்து கொண்டு அனைவரும் அவர்களது வேலைகளை சரியான நேரத்தில் முடித்து விடுவர். சிலர் புதிதாய் வேலைக்கு வந்து சேர்ந்த பெண்கள் மட்டும் சூர்யாவின் அழகில் மயங்கி எப்படியாவது அவனது வளைத்து போட்டு காரியத்தை சாதித்துக் கொள்ள வேண்டும் என்று நெருங்குவார்கள். அவர்கள் அடுத்த நொடியே அந்த அலுவலகத்தை விட்டு காணாமல் போய்விடுவார்கள். ஏனென்றால் பெண்கள் என்றாலே அவன் அடியோடு வெறுப்பவன். அதற்கு காரணம், அவன் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த பொழுது அவன் நண்பனை துரத்தி துரத்தி காதலித்தாள் ஒரு பெண். நண்பனுக்கும் அவளை பிடித்து போகவே இருவரும் ஒன்றாக காதலித்து கல்லூரி முழுவதும் சுற்றித் திரிந்தனர். என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ தெரியவில்லை. ஒரு பெரிய பணக்கார வெளிநாட்டு மாப்பிள்ளை கிடைச்சதும் இவனை வேண்டாம்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா. அன்னையிலிருந்து பெண்கள் என்றாலே அவனுக்கு ஒரு வெறுப்பு தான். அவனுக்கு பிடித்த பெண்கள் இருவர் மட்டுமே. அது தன்னுடைய தாயும் தங்கையும் மட்டுமே. இவன் மீட்டிங் ஹாலில் நுழையும் போது ஒரு சலசலப்புடன் இருந்தது. இவனின் முகத்தை பார்த்தவுடன் அனைவரும் கப்சிப் என்று அடங்கிவிட்டனர். அனைவரையும் கோப பார்வை பார்த்தவன், இங்கு யார் நான் வர லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி டென்ஷன் ஆனது என்று கேட்டான். அனைவரும் திருதிருவென்று முழித்துக்கொண்டு ஒருவர் முகத்தை இன்னொருவர் திரும்பி பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தனர். சரி ஓகே, யாருமே சொல்ல மாட்டீங்களா? இருக்கட்டும். ஆனா நெக்ஸ்ட் டைம் இந்த கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா நீங்க யாருமே நாளைக்கு என் முன்னாடி உக்கார முடியாது, அத ஞாபகத்துல வச்சுக்கோங்க என்று அவன் கணீர் குரலில் பேசியதும் அனைவரும் நடுங்கியே விட்டனர். ஒரு வழியாக மீட்டிங் முடிந்து அனைவரும் வெளியே செல்லவும் அவனுடைய கேபினுக்கு எழுந்து வந்து தன்னுடைய லேப்டாப்பில் வேலைகளை பார்க்க ஆரம்பித்தான். நேரம் போவது கூட தெரியாமலேயே. அப்பொழுது அவன் மொபைல் போன் ஒலிக்கவும் அதை எடுத்து பார்த்தவன் அம்மா என்ற பெயரை கண்டதும் உடனே அட்டன் செய்து, அம்மா சொல்லுங்க என்றதும், சூர்யா லஞ்ச் சாப்பிட்டியா? இன்னும் இல்லம்மா, இனிமேதான். மணி என்ன ஆகுது தெரியுமா? இன்ன வரைக்கும் சாப்பிடாம வயித்தை காய போட்டுட்டு இருக்கியா? இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ்ல கண்டிப்பா சாப்பிட்டுருவேம்மா. அதெல்லாம் முடியாது, என்ன வேலையா இருந்தாலும் அப்படியே எடுத்து வச்சுட்டு போய் உடனே சாப்பிட்ற வழியை பாரு.
ஓகேம்மா, தோ கிளம்பிட்டேன். சரி, நான் போனை வைக்கிறேன் என்று கட் செய்து விட்டார் பிரபாவதி. இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே உள்ளே வந்த பிரகாஷ் சூர்யா முடிக்கட்டும் என்று காத்திருந்தான். போனை வைத்தவுடன், என்ன பாஸ், உங்களை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க, ஆனா நீங்க அம்மாக்கு பயப்படுவீங்க போல இருக்கே. பிரகாஷ், தேவையில்லாம பேசுற நீ. எனக்கு எங்க அம்மா உயிர், அவங்க சொல்றத நான் கேக்குறேன், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு அவங்களுக்கு பயப்படுறேன் அப்படி இப்படின்லாம் பேசுற வேலையை வச்சுக்காத, புரியுதா? சாரி பாஸ் என்று கூறிவிட்டு பிரகாஷ் வெளியே சென்று விட்டான். எல்லாருக்கும் வர வர பயம் விட்டு போச்சு. இந்த பிரகாஷ் எல்லாம் என்ன கிண்டல் பண்றான், அம்மா கிட்ட பாசமா அன்பா நடந்துக்கிறது தப்பா, அதை போயிட்டு பயந்துட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கான், ஸ்டூபிட் என்று அவனை திட்டிவிட்டு மீண்டும் அவன் வேலையில் மூழ்கினான். அதே நேரம் காலேஜில் தோழிகளோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தாள் கமலி. அப்பொழுதே ரேகா, சரி சரி, இன்னைக்கு புதுசா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம், எல்லாருக்கும் எந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் வரணும்னு எதிர்பார்க்கறீங்க என்று கேட்டாள். ஆளாளுக்கு தங்கள் மனதில் உள்ள ஆசைகளை சொல்லிக் கொண்டிருக்க கடைசியாக கமலியிடம் கேட்டாள் ரேகா, எனக்கு வரப்போற ஹஸ்பண்ட் பாக்குறதுக்கு நல்ல ஹேண்ட்ஸமா அழகா இருக்கணும், நல்ல கலரா இருக்கணும்னு அவசியம் இல்ல, மாநிறமா இருந்தா கூட ஓகே தான், பட் பொண்ணுங்களை மதிச்சு நடக்கிறவனா இருக்கணும், என்னோட உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கணும், என் மேலையும் என்னோட குடும்பத்து மேலையும் பாசம் வச்சிருக்கணும், வசதி வாய்ப்பு பெருசா இல்லாட்டினாலும் என்னை காலம் ஃபுல்லா சந்தோஷமா வச்சுக்கிற மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் வேணும் என்று கமலி கூறியதும் தோழிகள் அனைவரும் கைத்தட்டி அவளை உற்சாகப்படுத்தினர். சூப்பர் கமலி, உனக்கு இதே மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க வாழ்த்துக்கள் என்று அனைவரும் கூற அப்பொழுது ரேகா கூறினாள், கமலி, இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம் தாண்டி, இந்த மாதிரி ஒரு ஆள் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்று ரேகா சொன்னதும் கமலிக்கு புஸ் என்று போய்விட்டது. மாலை கல்லூரி முடிந்ததும் நேராக வீட்டுக்கு வந்தவளின் முகம் சோகமாக இருக்கவே பதறிய தாய், என்னாச்சு கமலி, உடம்பு ஏதாவது சரியில்லையா, ஏன் உன் முகமே ரொம்ப டல்லா இருக்கு என்று கேட்டதும், அப்படியெல்லாம் இல்லம்மா, கொஞ்சம் தலைவலியா இருக்கு. சரி, நீ ரூம்ல போய் ஃப்ரெஷ் ஆகு, நான் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என்று கூறியதும் ஓகேம்மா என்று சொல்லிவிட்டு தனது ரூமுக்கு சென்றவள் முகம் கழுவும் போது தன் தோழி சொன்னதையே மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்து கொண்டிருந்தாள். தனக்கு வரப்போகும் வருங்கால கணவன் எப்படி இருப்பான், தன்னிடம் எவ்வாறு நடந்து கொள்வான் என்று மிகவும் குழப்பமடைந்தாள். யோசித்து யோசித்து அவளுக்கு மண்டையே உடைந்துவிடும் போல் இருந்தது. அதற்குள் அவளின் அம்மா காஃபி எடுத்துக்கொண்டு வரவும் அதை வாங்கி குடித்துவிட்டு சற்று நேரம் அப்படியே படுத்து விட்டாள். எவ்வளவு நேரம் அப்படி தூங்கினாலோ தெரியவில்லை. திடீரென்று கண் முழித்தவள் மணியை பார்த்துவிட்டு, ஐயோ என்ன இவ்ளோ நேரம் தூங்கிட்டேன், கொஞ்ச நேரமாவது படிக்கணும், எக்ஸாம் வேற நெருங்கிட்டு இருக்கு என்று கூறிவிட்டு வேகமாக தனது கல்லூரி புத்தகத்தை எடுத்துக்கொண்டு அமர்ந்து படிக்க ஆரம்பித்தாள்.
காலையில் தூங்கி எழுந்ததிலிருந்தே மனசு சரியில்லை என்று நினைத்தவள் கோவிலுக்கு போய் சாமி கும்பிடலாம், அப்பவாது மைண்ட் ஃப்ரெஷ் ஆகுதான்னு பாப்போம் என்று கூறிவிட்டு கோவிலுக்கு சென்றாள். இங்கு காலையில் தூங்கி எழுந்த சூர்யாவிற்கு தனது தாய் தான் முதலில் பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினார். ஹாப்பி பர்த்டே சூர்யா என்றதும் தேங்க்யூமா என்று கூறிக்கொண்டே எழுந்தவன், எப்பவும் போல இந்த வருஷமும் நீங்களே ஃபர்ஸ்ட் எனக்கு விஷ் பண்ணதை நினைச்சு சந்தோஷமா இருக்குமா என்று கூறினான். உனக்கு ஃபர்ஸ்ட் நான் விஷ் பண்ணாம வேற யாருடா விஷ் பண்ணுவாங்க என்று கேட்டுவிட்டு, என் பிள்ளை என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நல்லா இருப்பா, இந்தா உன்னோட பர்த்டே ட்ரெஸ் என்று அவனிடம் கொடுத்து விட்டு, சரி சரி நீ போயிட்டு சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வந்துரு சரியா, அம்மா உனக்கு பிடிச்சது எல்லா சாப்பாடும் செஞ்சு வச்சிருக்கேன். சரிங்கம்மா, நீங்க கீழே போங்க, நான் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன் என்று கூறியவன் நேராக பாத்ரூம் சென்று குளித்து முடித்துவிட்டு தனது அம்மா வாங்கி கொடுத்த புது துணியை அணிந்து கொண்டான். ஒரு ராஜாவை போல தயாராகியவன் கீழே இறங்கி வந்ததும் ஹாப்பி பர்த்டே சூர்யா என்று கைலாஷ் கூறினார். தேங்க்யூப்பா என்று கூறிவிட்டு நகர்ந்தவனை வழி மறித்து நிறுத்தினாள் தங்கை காவியா. என்ன என்பது போல் பார்த்தவுடன் ஹாப்பி பர்த்டே அண்ணா என்று கூறிவிட்டு ஒரு கிஃப்டை அவன் கையில் கொடுத்தாள். அதை வாங்கி கொண்டவன் thank you Balu என்று கூறிவிட்டு சாப்பிட சென்று அமர்ந்தான். அவனுடைய அம்மா சமைத்து வைத்த அனைத்து ஐட்டங்களையும் சாப்பிட்டு முடித்தவன், சரிம்மா நான் ஆபீஸ் கிளம்புறேன் என்று கிளம்பவும், இருப்பா கோயில் அபிஷேகம் அன்னதானம் எல்லாம் சொல்லி இருக்கு, இன்னைக்கு ஒரு நாளைக்கு லீவு போடுறேன்ப்பா ஆபீஸ்க்கு, நம்ம போயிட்டு அதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம் என்றதும், சாரிம்மா இந்த வேலையெல்லாம் நீங்களே பாத்துக்கோங்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் ஆபீஸ் போறேன். என்னப்பா பிறந்த நாள் அதுவுமா கோயிலுக்கு போலனா எப்படி என்று தன் தாய் வருத்தப்படுவதை அறிந்தவுடன், ஓகேம்மா நீங்க அதை நினைச்செல்லாம் ஒன்னும் கவலைப்படாதீங்க, நான் போற வழியில ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு போறேன் சரியா? சரி சூர்யா, மறக்காம போகணும் என்று கூறிய தாயிடம் கண்டிப்பா போறம்மா என்று சொல்லிவிட்டு காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். பிறகு இவர்கள் மூவரும் அவனுக்காக வேண்டிக் கொண்டிருந்த கோவிலுக்கு சென்று அபிஷேகம் அன்னதானம் அனைத்தையும் செய்து முடித்தனர். வீட்டிலிருந்து கிளம்பிய சூர்யா சிறிது தூரம் சென்று கொண்டிருந்த பொழுதே அங்கு ஒரு கோவில் தெரியவும் உடனே காரை திருப்பியவன் கோவில் வாசலில் சென்று வண்டியை நிறுத்திவிட்டு சாமி கும்பிட உள்ளே சென்றான். சாமி கும்பிட்டு கொண்டிருக்கும் பொழுதே அவனது செல்போன் ஒலிக்கவும் அவனுக்கு எதிரே நின்று சாமி கும்பிட்டு கொண்டிருந்த கமலிக்கு அது தொந்தரவாக இருந்தது. ஏற்கனவே மனது சரியில்லை என்று சாமி கும்பிட வந்தவள் அதை கூட நிம்மதியா செய்ய முடியவில்லையே என்று மனம் நொந்தபடியே கண்ணை திறந்து பார்த்தாள். அப்போது எதிரில் ஒரு அழகான வாலிபன் நின்று அந்த போனை ஆன் செய்து பேச ஆரம்பித்தான். அதை பார்த்தவளுக்கு இன்னும் கோபம் அதிகமானது.
ஹலோ மிஸ்டர், கோயிலுக்குள்ள போன் பேசக்கூடாதுன்னு தெரியாதா உங்களுக்கு? சாமி கும்பிட வரும்போதே போனை சைலண்ட்ல போட்டு வரணும். இது கூட தெரியாம நீங்களே எதுக்கு கோயிலுக்கு சாமி கும்பிட வரீங்க என்று அவள் கேட்டவுடன் அவளை மேலிருந்து கீழாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு போனை பேசிக்கொண்டே வெளியில் சென்றான். இவனுக்கு எவ்வளவு திமிரு, நம்ம சொல்றோம் ஏதாவது ஒரு ரெஸ்பான்ஸ் பண்றானா பாரு, அவன் பாட்டுக்கு போன் பேசிட்டே தானே இருக்கான், கோவிலுக்கு வந்தும் நிம்மதி இல்லை என்று புலம்பிக் கொண்டு சரி வீட்டுக்கு போகலாம் என்று வேகமாக வெளியே வந்து அவளது ஸ்கூட்டியை ஸ்டார்ட் செய்து கொண்டிருந்தாள். அப்பொழுது டமார் என்ற ஒரு சத்தம் கேட்கவும் திடுக்கிட்டு திரும்பியவள் வண்டியை நிறுத்திவிட்டு திரும்பி பார்க்க அவனுடைய கார் கோவில் வாசலில் இருந்த ஒரு கடையின் மேல் மோதி நின்றது. உடனே வேகமாக ஓடி வந்தவள் அந்த கடையில் உள்ளவர்களிடம் விசாரித்தாள். என்னாச்சுனா என்னாச்சுக்கா, எதுவும் ஆகலல்ல உங்களுக்கு? அதெல்லாம் ஒன்னும் ஆகலம்மா, எங்களோட கடைய இவன் நாசம் பண்ணிட்டாம்மா. போன் பேசிக்கிட்டே காரை பின்னாடி எடுத்துட்டு வந்து கடையில ஏத்தி எல்லாத்தையும் சுக்குநூறா உடைச்சிட்டாம்மா என்று இருவரும் கண் கலங்கினர். அதை கேட்டவுடன் அவளுக்கு கோபம் தலைக்கு மேல் ஏறியது. காரில் இருந்து இறங்கி என்னாச்சு என்று பார்க்க வந்தவனிடம் வேகமாக சென்றவள், கார் வச்சிருந்தா கண்ணு மண்ணு தெரியாதா ஓட்டும் போது? ஒரு ரிவர்ஸ் கூட ஒழுங்கா எடுக்க தெரியல, உனக்கெல்லாம் எவன்டா லைசன்ஸ் கொடுத்தான்? அதானே நீ காசு கொடுத்து வாங்கியிருப்ப, எங்களை மாதிரி ஓட்டி காட்டியா வாங்கியிருப்ப என்று சரமாரியாக அவனை திட்டினாள். ஹலோ, இப்ப எதுக்கு நீ இப்படி கத்திட்டு இருக்க? அவங்களுக்கும் எனக்கு தானே பிரச்சனை, அதை நான் பாத்துக்கிறேன். அவங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை நான் கொடுத்துக்கிறேன். உன் வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு கிளம்பு. நீ யார் இடையில வந்து பேசுறதுக்கு என்று அவன் கேட்டதும் ஏற்கனவே மூடு சரியில்லாமல் இருந்தவள் உன் வேலையை பார்த்து கிளம்புன்னு அவன் சொன்னதும் அவளுக்கு கோபம் தலைக்கேறியது. அந்த கோபத்தில் தான் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் ஓங்கி பலார் என்று அவன் கன்னத்தில் அறைந்து விட்டாள். திடீரென்று அவரிடமிருந்து அந்த அறையை எதிர்பார்க்காதவன் ஒரு நிமிடம் என்ன நடந்தது என்று உணர்வதற்குள் அவளை மீண்டும் பேசினாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல. நானும் அப்ப இருந்து பார்த்துட்டே இருக்கேன், கோயிலுக்குள்ள போனை ஆன் பண்ணி பேசிட்டு இருக்க. போன் பேசக்கூடாது, போனை சைலண்ட்ல போடுன்னு சொன்னா ஏதோ கேவலமான ஒரு புழுவை பாக்குற மாதிரி என்னை மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரு பார்வை பார்த்துட்டு தெனாவட்டா போன் பேசிட்டே போற. வெளியில வந்தா இங்க காரை கொண்டு வந்து கடையில ஏத்திட்டு உன் பணக்கார திமிர இங்க காட்டிட்டு இருக்கியா? ஒரு பொண்ணு கிட்ட எப்படி பேசணும்னு ஒரு பேசிக் சென்ஸ் கூட உனக்கு தெரியல, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா என்று அவள் கேட்டதும் இதுவரை அமைதியாக இருந்தவன் அவனை பார்த்து ஆம்பளையா என்று அவள் கேட்டதும் அவனது தன்மானம் தூண்டிவிடப்பட்டது.
என்னடி நானும் தப்பு பண்ணிட்டேன்னு பொறுமையா அமைதியா இருந்தா உன் பாட்டுக்கு வாய் இருக்குன்னு நீ என்ன வேணாலுமே பேசிட்டு போவியா? பிறந்த நாள் அதுவுமா என்னை கை நீட்டி அடிச்சிட்டல்ல, அது மட்டும் இல்லாம நீ என்னை பார்த்து ஆம்பளையான்னு கேக்குறியா? இருடி, உனக்கு ஆம்பளைனா என்னன்னு புரிய வைக்கிறேன் என்று அவளை பிடித்து கீழே தள்ளிவிட்டு சுற்றி முற்றியும் தேடியவன் அந்த கடையில் இருந்த ஒரு தாலி கயிறை எடுத்துக்கொண்டு வந்து அவளே எதிர்பார்க்காத நேரத்தில் அவள் கழுத்தில் கட்டி மூன்று முடிச்சு போட்டான். சுற்றி நின்ற அனைவரும் குசு குசுவென்று, அட பாவி, என்ன காரியம் பண்ணிட்டான், அந்த பொண்ணு நியாயமா தானே கேள்வி கேட்டுச்சு, அதுக்கு இப்படியா தாலி கட்டுவாங்க, பாவம் அந்தோட பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆவறது என்று புலம்பிக் கொண்டிருக்க அவளோ சிலை போல நின்றிருந்தாள் கண்களில் கண்ணீருடன்.